மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் ரகுபதி அவர்களே, அண்ணன் சேகர் பாபு அவர்களே, அண்ணன் ராணிப்பேட்டை காந்தி அவர்களே, விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் பொறுப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ஜெகத்ரட்சகன் அவர்களே, புதுச்சேரி மாநில கழக அமைப்பாளர் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் திரு சிவா அவர்களே, கழக துணை அமைப்பு செயலாளர் அண்ணன் திரு தாயகம் கவி அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, அண்ணன் நந்தகுமார் அவர்களே, அண்ணன் செல்லபாண்டியன் அவர்களே, அண்ணன் பழனியப்பன் அவர்களே, அண்ணன் தரங்கம் சுப்பிரமணியம் அவர்களே, விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் இந்த தேர்தல் பணிகளை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய என் அன்பு சகோதரர் திரு கௌதம் சிகாமணி அவர்களே, டெல்லி சிறப்பு பிரதிநிதி அண்ணன் திரு AK Vijayan அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சகோதரர் கலாநிதி வீராசாமி அவர்களே, அண்ணன் ரவிக்குமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களே, சகோதரர் ஈஸ்வரப்பன் அவர்களே, திரு KP Shankar அவர்களே, திரு சபா ராஜேந்திரன் அவர்களே, அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களே, சகோதரர் வெற்றி அழகன் அவர்களே, சகோதரர் முத்துராஜா அவர்களே, சகோதரர் பரந்தாமன் அவர்களே, திரு ஐயப்பன் அவர்களே.